அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் மேல்மருவத்தூர் என்றதும் பெண்கள் அனைவரும் மாலை அணிந்து கொண்டு ஆதிபராசக்தி கோவிலுக்கு அணிவகுத்து செல்வதை தான் நமக்கு முதல்ல ஞாபகம் வருங்க. அந்த மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோவிலுடைய வரலாறு பற்றியும் மேலும் அந்த கோவிலுடைய பல சுவாரஸ்யமான தகவல்களை இந்த வீடியோ பதிவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணாமல் லைக் பண்ணிட்டு பாருங்கள். மேலும் இந்த வீடியோ பதிவை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனுக்குடன் உங்களை வந்து சென்றடையுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஆதிபராசக்தி அம்மாவை பிடிக்கும் அப்படின்னா ஓம் சக்தியே போற்றி போற்றி என்று கமெண்ட்ல 3 முறை பதிவிடுங்க. தமிழகத்தில் நூற்றுக்கணக்கான அம்மன் கோவில்கள் இருந்தாலும் ஆதிபராசக்தி என்றதுமே அனைவருக்கும் நினைவிற்கு வரும் இடம் மேல்மருவத்தூர் தாங்க. அதே போல் சென்னை சுற்றி முக்கிய கோவில்கள் என்றதும் நினைவுக்கு வருவதும் மேல்மருவத்தூர் தாங்க. தமிழகம் மட்டுமின்றி உலகின் பல நாடுகளில் இருந்தும் லட்சக்கணக்கான பக்தர்கள் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி சித்தர் பீடத்திற்கு வந்து வழிபட வண்ணம் இருக்கிறாங்க. தன்னை வணங்கும் பக்தர்களின் வாழ்வில் ஆதிபராசக்தி பல அற்புதங்களை நிகழ்த்துவதாகவும் சொல்லப்படுதுங்க. ஆதிபராசக்தி கோவிலில் சாமானிய மனிதர்கள் அதிக அளவில் வந்து வழிபட்டு செல்வது வழக்கங்க. இங்கு யார் வேண்டுமானாலும் அம்மனுக்கு பூஜை, அபிஷேகங்கள் உள்ளிட்டவைகள் செய்து வழிபடலாம் என்பதாலும் சபரிமலையை போன்று இந்த கோவிலையும் மாலை அணிந்து இருமுடி கட்டி வந்து வழிபடுவது முக்கிய வழிபாட்டு முறையாக இருக்குதுங்க. தமிழகத்தில் உள்ள மிகவும் புகழ்பெற்ற அம்மன் கோவில்களில் ஒன்று ஆதிபராசக்தி சித்தர் பீடம். செங்கல்பட்டு மாவட்டம் மேல்மருவத்தூரில் இக்கோவில் அமைந்துள்ளதுங்க. தமிழகத்தில் அதிகமான பக்தர்கள் தினமும் வந்து செல்லும் கோவிலாக மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோவில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த கோவில் உருவான வரலாறு மிகவும் அதிசயமான நிகழ்வாகுங்க. தற்போது ஆதிபராசக்தி கோவில் அமைந்துள்ள இடத்துல 1960ஆம் ஆண்டுகளில் ஒரே ஒரு வேப்ப மரம் மட்டுமே இருந்ததுங்க. இந்த மரம் மற்ற சாதாரண வேப்ப மரங்களைப் போல் கசப்பு தன்மை கொண்டதாக இல்லாமல் இதன் காய்கள் இனிப்பு சுவையுடன் இருந்திருக்குதுங்க. இதிலிருந்து வடியும் பால் போல் போன்ற பொருளும் இனிப்பு சுவை உடையதாக இருந்ததுங்க. இதனால் இப்பகுதி மக்களும் இதனை கடந்து செல்பவர்களும் ஆச்சரியத்துடன் இதனை சாப்பிட்டு வந்தாங்க. ஆனால் அதைவிட ஆச்சரியமாக நடந்த விஷயம் என்னவென்றால், இந்த மரத்தின் பால் கனிகளை சாப்பிடுபவர்களுக்கு இருந்த நோய்கள் அனைத்தும் குணமானது தாங்க. இதனால் இந்த அதிசய வேப்பமரம் பற்றி தகவல் மற்ற இடங்களுக்கு பரவியதுங்க.
1966ஆம் ஆண்டு தமிழகத்தில் வீசிய புயலால் இந்த வேப்ப மரம் அடியோடு சாய்ந்ததுங்க. அந்த மரத்தின் வேர்பகுதியில் இருந்து சுயம்புவாக கல் ஒன்று வெளிப்பட்டதுங்க. இந்த சுயம்புவிற்கு மேல் சிறிய குடில் அமைத்து இப்பகுதி மக்கள் பூஜை செய்து வழிபட்டு வந்தாங்க. இதற்கு சித்தர் பீடம் என்று பெயரிடப்பட்டு வந்ததுங்க. பல ஆண்டுகளாக சுயம்பு உருவம் மட்டுமே இங்கு வழிபடப்பட்டு வந்ததுங்க. 1977ஆம் ஆண்டு நவம்பர் 25ஆம் தேதி தான் இந்த சுயம்புவிற்கு அருகில் 3 அடி உயர பீடத்தின் மீது அன்னை ஆதிபராசக்தியின் சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டதுங்க. 1000 இதழ் கொண்ட தாமரை மீது வலது காலை மடித்து இடது காலை தொங்கவிட்டு அமர்ந்த நிலையில் வலது திருக்கரத்தில் தாமரை மட்டும் இடது திருக்கரத்தில் தாமரை என்பது தியானத்தை குறிப்பதாகுங்க.
1000 இதழ் கொண்ட சின்முத்திரை காட்டியும் குறிப்பதாகுங்க.
அன்னையின் கையில் உள்ள சின்முத்திரை ஞானத்தை அருளக்கூடியதாகுங்க. அன்னையின் தலையில் ஜடாமுடியே கிரீடம் போல் அமைந்திருக்குங்க. ஒரே தாய் ஒரே மனித குலம் என்பதே ஆதிபராசக்தி சித்தர் பீடத்தின் அடிப்படை கொள்கையாகுங்க. அதாவது மனிதர்களை அனைவரும் சமம், இவர்களுக்கு தாயாக இருக்கக்கூடியவள் அன்னை ஆதிபராசக்தி மட்டுமே என்பதே இதன் அர்த்தமாகுங்க. கருவறைக்குள் சென்று அன்னைக்கு பூஜை உள்ளிட்ட வழிபாடுகளை பெண்களை செய்யலாம் என்ற முறையை பங்காரு அடிகளார் ஏற்படுத்தினாருங்க. அன்னை ஆதிபராசக்தி அடிகளாரின் உருவில் பலருக்கும் அருள்வாக்கு கூறி வந்தாருங்க. பக்தர்கள் நேரடியாக அன்னையிடம் பேச முடியும் என்பதே சித்தர் பீடத்தின் சிறப்பாக கருதப்படுதுங்க. பல அற்புதங்களும் அதிசயங்களும் இவ்வாலயத்தில் நடந்திருக்குதுங்க. இதனால பக்தர்கள் பங்காரு அடிகளாரை அம்மா என்றே அழைக்க துவங்கினாங்க. ஆதிபராசக்தி சித்தர் பீடத்தின் நுழைவு வாயில்ல ஓம் சக்தி என்ற மந்திரமும் திரிசூலமும் அமைக்கப்பட்டிருதுங்க. இங்கு வரும் பக்தர்கள் இந்த திரிசூலத்தை 3 முறை வலம் வந்த பிறகே உள்ளே சென்று அம்மனை தரிசிக்கிறாங்க. மற்ற கோவில்களில் இருப்பது போன்று இக்கோவிலில் நவகிரகங்கள் கிடையாதுங்க. இங்கு அன்னையே அனைத்து சக்திகளின் ஆதாரமாக விளங்குவதாலும் இங்கு நவகிரகங்கள் அனைத்தும் அன்னையை சுற்றி இருப்பதாகவும் கருதப்படுவதால் நவகிரகங்களை தனியாக வணங்க வேண்டிய அவசியம் கிடையாதுங்க.
புற்று மண்டபம். இக்கோவிலில் உள்ள புற்று மண்டபம் மிகவும் சிறப்புக்குரியதாகுங்க.
இங்குள்ள புற்றில் அம்மன் பாம்பு வடிவில் வசிப்பதாக நம்பிக்கைங்க. இந்த மண்டபத்தில் இரவு நேரங்களில் தங்குபவர்களுக்கு பாம்பின் உருவில் இன்று வரை அன்னை பராசக்தி காட்சி கொடுத்து வரும் அதிசயம் நிகழ்ந்து வருதுங்க. புற்று மண்டபத்திற்கு வலதுபுறம் சப்த கன்னியர் கோவில் உள்ளதுங்க. இதற்கு கூரை கிடையாது. 1974ஆம் ஆண்டு சப்த கன்னி சன்னதி அமைக்கப்பட்டதுங்க. சப்த கன்னியர்கள் ஆதிபராசக்தியின் பரிவார தேவதைகளாக கருதப்படுவதால் இவர்களுக்கு மேல்மருவத்தூர் கோவில் வழிபாட்டிலும் முக்கிய இடம் உண்டுங்க. மேல்மருவத்தூரில் பங்காரு அடிகளாரின் உருவில் ஆதிபராசக்தியை சாமானிய மனிதர்களுடன் பேசுவது 21 சித்தர்களின் ஜீவ சமாதிகள் ஒன்றிணைந்த இடமாக மேல்மருவத்தூர் கருதப்படுதுங்க. இங்கு ஜாதி மத இனம் என்ற எந்த பாகுபாடும் கிடையாதுங்க. யார் வேண்டுமானாலும் கோவிலுக்குள் சென்று அன்னையை வழிபட முடியுங்க. பெண்கள் அன்னையின் கருவறைக்குள் சென்று பூஜை, அபிஷேகம், அலங்காரம் உள்ளிட்டவைகள் செய்யலாங்க. இக்கோவிலில் உள்ள நாகபீடத்தில் எலுமிச்சை விளக்கேற்றி வழிபட்டால் குடும்ப பலன் மேம்படுங்க. அனைத்து பாவங்களில் இருந்தும் விடுபடுவாங்க.
அங்க பிரதட்சணம் இக்கோவிலின் முக்கிய வேண்டுதலாக இருக்குதுங்க. அங்க பிரதட்சணம் செய்து வேண்டிக் கொண்டால் அவர்களுக்கு அனைத்து நலன்களும் கிடைக்கும் என்பது நம்பிக்கைங்க. நவராத்திரி ஆடிப்பூர நாட்கள்ல அங்க பிரதட்சணம் செய்வது பாவ விமோசனம் பெறுவதற்கான சிறந்த வழிபாடாக கருதப்படுதுங்க. ஆடிப்பூர நாளில் பக்தர்களே தங்கள் கைகளால் சுயம்பு ரூபத்திற்கு பால் ஊற்றி அபிஷேகம் செய்யலாங்க. பூஜைகள் செய்வதற்கு சாதாரண மனிதர்களும் அனுமதிக்கப்படுறாங்க. தமிழ் மன்றங்கள், வேள்விகள், கலசம் மற்றும் விளக்கு பூஜைகள் குறிப்பிட்ட கால இடைவெளியில நடத்தப்படுதுங்க. உலக நன்மைக்காக யாகங்களும் நடத்தப்படுதுங்க. அதர்வன பத்ரகாளிக்கு இங்கு தனி சன்னதி இருக்குதுங்க. இவளை வேண்டிக் கொண்டால் அனைத்து தீய சக்திகளில் இருந்தும் விடுபட முடியும். ஆதிபராசக்தி பீடங்கள், சக்தி மன்றங்கள் உலகம் முழுவதும் அமைக்கப்பட்டு அதன் மூலம் பல சமூக பணிகளும் மேற்கொள்ளப்பட்டு வருதுங்க. India, Malaysia, Ilangai, Singapore, Nigeria, America, Zambia, France உள்ளிட்ட நாடுகளில் 5000க்கும் அதிகமான மன்றங்கள் செயல்பட்டு வருதுங்க. மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோவிலுக்கு எவர் ஒருவர் முறையாக விரதம் இருந்து இருமுடி கட்டி வந்து 108 முறை மந்திர ஜபம் தியானம் செய்து வழிபடுபவர்களை எந்த தீய சக்தி நெருங்காது என்பது நம்பிக்கைங்க. இந்த கோவிலானது அதிகாலை 3 மணி முதல் பகல் 1 மணி வரையிலும், மாலை 3 மணி முதல் இரவு 8 மணி வரையிலும் கோவில் திறந்திருக்குங்க. ஞாயிறு, செவ்வாய், வெள்ளி, அமாவாசை, பௌர்ணமி, சித்தர் பீட திருவிழா நாட்கள் போன்ற நாட்களில் காலை முதல் இரவு வரை கோவில் நடை அடைக்கப்படுவதில்லைங்க. நடைபெறக்கூடிய திருவிழாக்கள்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தைப்பூசம், யுகாதி, தமிழ் புத்தாண்டு, சித்ரா பௌர்ணமி, ஆடிப்பூரம், நவராத்திரி, பௌர்ணமி, அமாவாசை நாட்கள், அடிகளாரின் பிறந்த நாளான மார்ச் 3 ஆகிய நாட்கள் மிகச் சிறப்பாக கொண்டாடப்படுதுங்க. இந்த கோவிலானது சென்னையில இருந்து 92 கிலோமீட்டர் தொலைவில் மேல்மருவத்தூர் அமைந்துள்ளதுங்க. இங்கு சென்னையிலிருந்தும் மற்ற ஊர்களிலிருந்தும் வருவதற்கும் பஸ், ரயில் வசதிகள் இருக்குதுங்க. சென்னையிலிருந்து வந்து செல்லும் அனைத்து ரயில்களும் மேல்மருவத்தூரில் நின்றே செல்லுங்க. அடுத்து சக்தி விரதம் பற்றி பார்க்கலாங்க. விரத நாட்களில் ஒருவேளை உணவை தவிர்க்க வேண்டும். ஐம்புலன்களை அடக்கி மன கட்டுப்பாட்டுடன் தீய பழக்கங்களை தவிர்த்து தங்களுடைய கடமைகளை செய்து கொண்டு அன்னையின் திருநாமத்தின் நினைவில் எப்பொழுதும் இருத்தி வழிபடுதல் வேண்டும். உறங்கும் போதும் செவ்வடையின் மீதே படுத்து உறங்க வேண்டும். விரத காலங்களில் அந்தந்த மாலை எண்ணிக்கைக்கு உரிய சிவப்பு அல்லது மஞ்சள் நிற உடைகளுடனேயே கண்டிப்பாக இருக்க வேண்டும். மிதியடிகள் தவிர்க்கப்பட வேண்டும். காலை மாலை இரு வேளையும் நீராடி அன்னையை வழிபடுதல் வேண்டும். காலை தம் வீட்டில் உள்ள அன்னையின் திருவுருவ படத்தின் முன் அம்மாவின் திருமந்திர பாடல்களை பாடி வழிபடுதல் அவசியமான ஒன்றுங்க. மாலை வேளைகளில் தவறாமல் மாலை அணிந்தவர்கள் தாங்கள் வசிக்கும் பகுதியில் உள்ள ஆதிபராசக்தி வழிபாட்டு மன்றத்திற்கோ அல்லது அம்மன் ஆலயத்திற்கோ சென்று கூட்டு வழிபாடு செய்ய வேண்டுங்க. அன்னை தன் அருள் வாக்கில் அருளிய வண்ணம் ஐவர் குழுவாகவோ மூவர் குழுவாகவோ குடும்பங்கள் தமக்குள்ள சேர்ந்து கொண்டு ஒவ்வொருவர் வீட்டிற்கும் மற்றவர்கள் சென்று அவர்கள் வீட்டிற்கு திருஷ்டி கழித்துவிட்டு கூட்டு வழிபாடு செய்துவிட்டு அவர்கள் வீட்டில் அளிக்கும் உணவை உண்ண வேண்டுங்க.
மேல்மருவத்தூர் புனித பயணம் பற்றி பார்க்கலாங்க. சக்தி மாலை அணிந்தவர்கள் மேல்மருவத்தூர் புனித பயணம் துவங்கும் முன் யாரேனும் ஓர் ஏழை வீட்டிற்கு சென்று செவ்வாடை மீது இருமுடி இறக்கி வைத்து அவர்களுடன் கூட்டு வழிபாடு நடத்தி தாம் தம்முடைய நிர்வாகத்தினரால் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள வழிமுறைகளை பின்பற்றி உணவை தயாரித்தோ அல்லது கொண்டு சென்றோ அவர்களுக்கு முதலில் உணவு அளித்துவிட்டு பின்னர் அங்கு சென்று சக்திகள் உணவருந்த வேண்டுங்க. அந்த ஏழை வீட்டிற்கு முடிந்த அளவு ஆடைதானம் செய்வது சிறப்புங்க. பயணம் துவங்குபவர்கள் சற்று தூரம் நடந்து வர வேண்டுங்க. தனி வண்டியில் வருபவர்கள் வண்டியில் அன்னையின் திருவுருவ படத்தினை பொருத்தி மாலையிட்டு ஆராதனை செய்து வண்டியை சுற்றி வந்து எலுமிச்சம்பழம் பிழிந்து ஊர்தியில் ஏற வேண்டுங்க. முடிந்தவரையில் இரவு நேரங்களில் பயணம் தவிர்க்கப்பட வேண்டுங்க. உந்து வண்டியில் வருபவர்களும் சக்தி மாலை செலுத்திய பின் வீட்டிற்கு செல்பவர்களும் 50 கிலோமீட்டர் வேகத்திற்கு மிகாமல் பயணம் செய்ய வேண்டுங்க. இருமுடி பையை தோளில் அல்லது தலையில் ஆடைக்கேற்ப எடுத்துச் செல்ல வேண்டுங்க. இயற்கை கடன்களை கழிக்க வேண்டியிருப்பின் இருமுடியை உடன் வரும் மாலை அணிந்தவரிடம் தந்துவிட்டு செல்ல வேண்டுங்க. தரையில் வைக்கும்போது செவ்வாடை பரப்பி அதன் மேல் இருமுடியை வைக்க வேண்டுங்க. மேல்மருவத்தூர் சித்தர் பீடத்திற்குள் வரிசையாக மந்திரங்களை மனதிற்குள் சொல்லிக்கொண்டு மௌனமாக வர வேண்டுங்க. இருமுடி தொண்டில் இருக்கும் தொண்டர்கள் வழிகாட்டுதல் படி நடந்து கொள்ள வேண்டுங்க. கருவறைக்கு சென்று தனது மாலையை தானே கழற்றி சுயம்பு அன்னைக்கு அபிஷேகம் செய்து அபிஷேகத்திற்கு பின் தானே அணிந்து கொள்ள வேண்டுங்க. பிறகு தன்னால் முடிந்த தொண்டினை செய்துவிட்டு தியானம் செய்து நீராடி அங்கவலம் வருதல் வேண்டுங்க. உடல் நலிவுற்றவர்கள், கருவுற்றுள்ள பெண்கள், மிகவும் வயதானவர்கள் அங்கவலம் வர தேவையில்லைங்க. மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோவிலை பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும் நம்புறேன். இது போன்ற பதிவுகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.